இன்னைக்கு இந்த சின்ன வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்மளோட ஓட்டர் ஐடியில் எப்படி நம்மளோட அட்ரஸ் அப்டேட் பண்ணுறது. இப்போ ரீசெண்டாக நீங்கள் வந்து வீடு லொக்கேஷன் எதாவது மாறி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அட்ரஸ் மாற்றுறது எப்படின்ட்டு நான் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணேன். என்னோட நேம் வந்து மேட்ச் ஆகலை, அதனால் பண்ண முடியாமல் போணுச்சு. ஸோ என்னோட நேம் வந்து மேட்ச் ஆகிறதுக்காக என்னோட ஆதார் கார்டில் என்ன நேம் இருக்கோ அதே ப்ரூஃப் அப்லோட் பண்ணி நேம் மேட்ச் ஆகிறதுக்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். இப்போ ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு, இப்போ தான் மாறி இருக்கு. அதுக்கும் நான் ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தேன் எப்படி பண்ணேன்ட்டு. ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகிடுச்சு, என் நேம் அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ நான் இப்போ தாராளமாக என்னோட அட்ரஸே அப்டேட் பண்ணலாம். ஓகே, ஒன்றும் இல்லை, நான் இந்த voters dot E C I dot government dot in அப்படின்ற வெப்சைட்டுக்கு கூகுளில் போய் டைப் பண்ணேன். ஜஸ்ட் நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் ஓட்டர் ஐடியும் உங்களோட மொபைல் நம்பரும் லிங்க் ஆகிருக்கணும். இதெல்லாம் அப்படி இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியும். உங்கள் வீடு பக்கத்தில் தாலுக்கா ஆஃபீஸில் செக் பண்ணுங்க. அதில் மொபைல் நம்பர் மட்டும் அப்டேட் பண்ணீங்க, மற்ற எல்லாமே நீங்களே உங்கள் வீட்டில் இருந்து பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு மொபைல் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டேன், எனக்கு ஓடிபி வரும் இப்போ. ஓகே, நான் வெரிஃபை அண்ட் லாகின் கொடுத்தேன். ஸோ இதுதான் என்னோட ஓட்டர் ஐடி போர்ட்டல் லாகின். என்னோட ப்ரொஃபைல்லாம் இங்கே காமிக்குது. ஜஸ்ட் நான் ப்ரொஃபைல்னு கொடுக்குறேன். என் நேமு, என்னோட இதான் என்னோட எபிக் நம்பர், என்னோட voter I D card number. So இதெல்லாம் லிஸ்ட் ஆகுது. என்னோட மொபைல் நம்பர் லிஸ்ட் ஆகுது. இமெயில் அட்ரஸ் நான் கொடுக்கல, அதனால் வரல. ஓகே, இப்போது registration form, first voter registration ஃபார்மை கிளிக் பண்ணுங்கள். நம்ம இதில் எந்த ஃபார்ம் வேணும்னா நம்ம வந்து ஃபார்ம் ஃபார் ஷிஃப்டிங் அதை தான் நம்ம சூஸ் பண்ணணும். அதாவது அட்ரஸ் வேற ஒரு லொக்கேஷன் போயிருக்கோம், ஸோ ஷிஃப்ட் பண்ண போகிறோம் அந்த லொக்கேஷனுக்கு. ஜஸ்ட் இந்த ஃபார்ம் எயிட்டை கிளிக் பண்ணுங்க. யாருக்கு பண்ண போகிறோம்? செல்ஃப். இதுதான் என்னோட voter I D card number. Okay, submit கொடுத்துட்டேன். என்னோட நேம் எல்லாமே திருப்போரூர்ன்ற மாதிரி காமிக்குது. நான் திருப்போரூர்லேயே நியர்பை ஒரு லொக்கேஷனுக்கு மூவ் ஆயிருக்கேன் இப்போ. ஸோ சேம் டிஸ்ட்ரிக்ட்குள்ளே தான், அந்த செங்கல்பட்டு மாவட்டம்குள்ளே தான் அதுவும் கண்ட்ரோலில் வரும். தாலுக்கு வந்து திருப்போரூர் தான். அதனால் ஷிஃப்டிங் ஆஃப் ரெசிடென்ஸ் கொடுத்துட்டு வித்தின் அசம்பிளி கான்ஸ்டியூவன்சி, ஸோ அதே லொக்கேஷனுக்குள்ளே தான் மா மூவ் ஆகுறேன். அந்த லொக்கேஷன் நான் கொடுத்துக்கிறேன், ஓகேன்னு கொடுக்குறேன். ஸோ டிஸ்ட்ரிக்ட் செங்கல்பட்டு தான், எந்த மாற்றமும் இல்லை. சப்போஸ் நம்ம டிஸ்ட்ரிக்ட் மாறுறதா மட்டும்தான் நீங்கள் வந்து அவுட் சைட் ஆஃப் அசம்பிளி இந்த மாதிரி சூஸ் பண்ணணும். நான் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். இங்கே வந்து என்னோட நேம் வந்து ஃபுல் நேம் அப்டேட் ஆயிடுச்சு கரெக்டாக. எப்படி ஆதார் கார்டில் இருக்கோ அதே மாதிரி இங்கே வந்துருச்சு. இப்போ.
டிஸ்ட்ரிக்ட் மட்டும் செங்கல்பட்டு, அது நல்லா தெரியும். டாக்குமெண்ட் நேம் வந்து நான் ஆதார் கார்டே கொடுக்குறேன். என்னோட கரண்ட் அட்ரஸ் ஆதார் கார்டை கொடுக்கணும். ஓகே, நான் அப்லோட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டுன்னு கொடுக்குறேன். பிளேஸ் இதுவும் Thiruporur. Review and submit. Okay, so இந்த ஃபார்ம் நான் என்டர் பண்ண மாதிரி இங்கே வந்துருச்சு. என் நேம் கரெக்டாக இருக்குது, என்னோட ஓட்டர் ஐடி கார்டு நம்பர் கரெக்டாக இருக்குது. அதை ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். ஓகே, ஷிஃப்டிங் ஆஃப் ரெசிடென்ஸ் கொடுத்துருக்கேன், கார்டு கொடுத்துருக்கேன், வேறு எதுவும் கொடுக்கல. ஓகே, நான் என்ன கொடுக்குறேனோ அது ஒரு ப்ரூஃப்காக டவுன்லோட் பண்ணிக்கிறேன். சப்மிட் பண்ணுற ஃபார்ம் என்னென்னு நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். பின்னாடி எதுவும் தப்புனா அப்புறம் கரெக்ட் பண்ண உதவும். ஓகே, அடுத்து இ சைன் அண்ட் சப்மிட்னு சொல்லுது. சப்மிட் பண்ணுறீங்களா கேட்குது, எஸ்ன்னு கொடுக்குறேன். எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக கொடுத்துட்டோம். அந்த டீட்டெயில்ஸ் கரெக்டானதை ஃபார்மே டவுன்லோட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பார்க்குற பேஜ் என்னென்னா இ சைன் பேஜ் அப்படிம்பாங்க. அதாவது டிஜிட்டலாக நம்ம சிக்னேச்சர் பண்ணுற மாதிரி. டிஜிட்டல் சிக்னேச்சர்னா ஒன்றும் இல்லை, ஆதார் கார்டு நம்ம கார்டை கொடுப்போம், அதுக்கான ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்தோன்னா அந்த ஆதார் கார்டில் உள்ள நேமையும் இந்த ஃபார்மில் நம்ம கொடுத்துருக்க நேமையும் வெரிஃபை பண்ணி ரெண்டும் கரெக்டாக இருந்தால் அப்ளிகேஷன் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகி நம்மளோட ஃபார்ம் சப்மிட்டட்னு சொல்லி நமக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுக்கும். ஸோ அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் டூ த்ரீ டேஸ் கழிச்சு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுதான் ஃபுல் ப்ராசஸ். அவ்வளோதான். ரெஃபரன்ஸ் நம்பரை சேவ் பண்ணிக்கிறேன். அக்னாலஜ்மெண்ட்டையும் நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். ஃபைன், நம்ம சைன் பண்ண அக்னாலஜ்மெண்ட் வந்துருச்சு. இதை பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கிங்க. ஓகேன்னு கொடுத்துருங்க. இப்போது இதில் ஒரு ஆப்ஷன் என்னன்னா, நீங்கள் இதே இதை போய் திரும்ப கொஞ்சம் நாள் கழித்து ஸ்டேட்டஸ் பார்க்கணும்னா ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு கொடுக்கணும். இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் கேட்கும். இப்போ நம்ம காப்பி பண்ணோம்ல ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர், அதை தான் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா இப்போதைக்கு என்ன சொல்லணும்னா ஜஸ்ட் சப்மிட்டட்னு மட்டும் சொல்லுது. த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் ஒரு அப்டேட்ஸ் நடந்துகிட்டே இருக்கும். அதாவது ஃபீல்டு ஆஃபீஸர் வெரிஃபைடு, நமக்குன்னு ஒரு ஒரு ஸ்டாஃப்க்கு அசைன் பண்ணியிருப்பாங்க, ஃபீல்டு ஆஃபீஸர் வெரிஃபைடுன்னு வரும். அதுக்கப்புறம் சம்திங் நமக்கு வீட்டில் வந்து வெரிஃபிகேஷன் செக் பண்ண மாதிரி காமிக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலாக அக்செப்டட்னு வரும். அக்செப்டட்னு ஆகி ஒரு three to three to four டேஸில் உங்களுக்கு ஃபுல் சேஞ்ச் ஆயிரும். ஆனால் இது எல்லாமே எல்லாமே உங்களுக்கு அப்பப்போ எஸ்எம்எஸ்ஸாக உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். எனக்கு இன்னைக்கு காலையில் அப்படி தான் ஃபைனலாக ஒரு எஸ்எம்எஸ் வந்துச்சு, நான் நம்மளோட ரெக்வஸ்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு. நான் லாகின் பண்ணி பார்த்தேன், என்னோட நேம் ப்ராப்பராக அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ இதுதாங்க விஷயம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் ஆன்லைனில் பண்ணுறதுன்றது. இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது நம்மளோட ஓட்டர் ஐடி கார்டில் நம்ம நேமை மாற்றுறது, நம்மளோட அட்ரஸ் மாற்றுறது, அதாவது ஒரே டிஸ்ட்ரிக்ட்குள்ளேயோ இல்லை வேற வேறு டிஸ்ட்ரிக்ட்குள்ளேயோ எங்கே இருந்தாலும் இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தே பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம ஆஃபீஸ்லாம் லீவ் போட்டு எங்கேயும் அலையணும்னு தேவையில்லை. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன வீடியோ எனக்கு தேவைப்பட்டது. நான் எனக்கு இந்த ப்ராசஸ் நான் ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. உங்களுக்கும் தேவைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, thanks for your time.